உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நாம் வசிக்கக்கூடிய வீடு நம்மளோட வாழ்க்கையில் மீது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். அது எப்படிப்பட்ட தாக்கம் அப்படிங்கிறது நம்ம வசிக்கும் வீட்டை பொறுத்து தான் அமையுது. உங்கள் வீட்டில் ஏதேனும் எதிர்மறை ஆற்றல் இருந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை தாக்கத்தை தான் ஏற்படுத்தும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்கள் வீட்டில் எதிர்மறை மற்றும் துரதிர்ஷ்டத்தின் கண்ணுக்கு தெரியாத சக்திகள் இருக்கலாங்க. ஆனால் உங்கள் வீடு எதிர்மறை ஆற்றல்னால் பாதிக்கப்பட்டுள்ளதா அப்படிங்கிறத எப்படி அறியறது? ஒரு வீடு எதிர்மறை ஆற்றல்னால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அதை குறிக்கும் சில அறிகுறிகள் இருக்குது வாஸ்து சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இந்த அறிகுறிகளை தெரிந்து கொள்வதன் மூலம் உங்கள் வீட்டை நேர்மறை ஆற்றல் நிறைந்த இடமாக மாற்றலாம். உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை ஆற்றல் நிறைந்திருப்பதை உணர்த்தும் அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பார்த்திங்கன்னா அடிக்கடி உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுறது. நீங்கள் இல்லைன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தொடர்ந்து நோய்வாய்ப்பட்டால், இல்லைன்னா தொடர்ச்சியான உடல்நல பிரச்சனைகளை அனுபவித்தா அது உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிறைந்திருப்பதாக அறிகுறியாக இருக்கலாம். மோசமாக வடிவமைக்கப்பட்ட இல்லைன்னா ஒழுங்கற்ற வீடு நேர்மறை ஆற்றல் ஓட்டத்தை சீர்குலைத்து உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. உங்கள் வீட்டோட அமைப்பு, ஃபர்னிச்சர்கள் உள்ள இடம், இல்லைன்னா வீட்டோட வண்ணம் கூட எதிர்மறை ஆற்றலை வழிவகுக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சாலுமே உங்கள் வாழ்க்கையை நகர்த்த சிரமப்படுறீங்களா? நிதி பிரச்சனைகளை சந்திக்கிறீங்களா? ஒரு வீட்டின் ஆற்றல் அதில் குடியிருப்பவங்களோட நிதி நிலைமையை பாதிக்கும் என்று வாஸ்து சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஒரு குழப்பமான ஒரு ஒழுங்கற்ற வீடு, குறிப்பாக செல்வம் தொடர்பான பகுதிகளில் ஒழுங்கற்று இருக்கிறதுனால அது நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தை தடுக்கலாங்க. அதே மாதிரி தொடர்ச்சியான உறவு சிக்கல், குடும்ப உறுப்பினர்கள் இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை துணையோட உங்களுக்கு தொடர்ச்சியான உறவு சிக்கல்கள், மோதல்கள் இருந்தால் அது உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிறைந்திருப்பதாக அறிகுறியாக இருக்கலாம். ஒரு வீட்டின் ஆற்றல் அதில் வசிக்கிறவங்களோட உறவுகளை பாதிக்கலாம் வாஸ்து சாஸ்திரம் சொல்லுதுங்க. உங்கள் வீட்டின் அமைப்பு இல்லைன்னா அலங்காரம் எதிர்மறை ஆற்றலுக்கு காரணமாக உள்ளதா அப்படின்னு நிபுணர்களோட ஆலோசிங்க. அமைதியான வண்ணங்களை பயன்படுத்துறது, இல்லைன்னா சரியான தாவரங்களை வளர்க்கிறது, இந்த மாதிரி வீட்டில் நல்லிணக்கத்தை சமநிலையையும் ஏற்படுத்தலாம். அதே மாதிரி விவரிக்க முடியாத சத்தங்கள், நகர்வுகள்ங்க.
உங்கள் வீட்டில் விவரிக்க முடியாத அளவுக்கு சத்தமோ, பொருட்களோட நகர்வுகளோ, இல்லைன்னா அமைதியற்ற உணர்வுகளை நீங்கள் அனுபவித்தீங்கன்னா அது உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிறைந்திருப்பதாக அறிகுறியாக இருக்கலாம். ஒரு வீட்டின் ஆற்றல் எதிர்மறை பொருட்கள்னால் பாதிக்கப்படலாம் என்று வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. புனித சின்னங்கள், பொருட்களை பயன்படுத்தி வீட்டை சுத்தம் செய்யும் சடங்கை செய்வது இல்லைன்னா உங்கள் வீட்டின் ஆற்றலை சமநிலைப்படுத்துங்க. அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தினா வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் உங்களுக்கு இருந்த இடம் தெரியாமல் போய்விடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.